Hi friends, Pandian store சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கரமாக சந்தோஷத்தில் ராஜி வந்து இருக்காங்க. ராஜி கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க கதிர் வந்து, என்ன நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆமாம், நீ தான் அரசியை பற்றி வருத்தப்பட்டுட்டு இருந்தில்ல, அரசியோட பிரச்சனையை வந்து நான் சால்வ் பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அரசியோட பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்துட்டியா, அப்படி என்ன பண்ணுன்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட சொன்னால் என் அண்ணன் ஒரு வழிக்கு வருவானோ அவங்கிட்ட தான் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன சொல்ற நீ, என் அப்பா கிட்ட பேசிட்டு வந்திருக்க, இனி என் அப்பா வந்து எல்லாமே பார்த்துப்பாரு. குமாரு பயப்படுற ஒரே ஒரு ஆளுனா அது என் அப்பா தான். அவர் ஏன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அமைதியாயிடுவான், நீ கவலைப்படாத, இனி அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க. ஏதோ ஒன்று என் தங்கச்சி நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் தான் சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கதிர் பேசுறாங்க. அம்மா, உன் அப்பா உன்கிட்ட ஒழுங்கா பேசினாரான்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து என் மேல வந்து கோபமா இருக்காரு தான், அதுக்காக ஒட்டுமொத்தமா என்னால ஒதுக்கிட மாட்டாரு, அவருக்கு நான் எவ்வளோ உயிர் தெரியுமான்னு சொல்றாங்க. பின்ன உயிரா இருக்காதா, தவமா இருந்த பெட்ட புள்ளன்னு சொல்லிட்டு என்னுடைய அம்மா கூட அடிக்கடி உன்னுடைய ஹிஸ்டரி எல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து முத்துவேல் பார்த்துட்டு உடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்ற மாதிரி, இனி எதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் பேசுறவங்க இடத்துல பேசிட்டேன், இனி அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு முத்துவேல் தூரமா சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம ராஜி. என் அப்பா என்கிட்ட பேச மாட்டாரான்னு இப்போ கூட மனசுக்கு ஏங்குது, ஆனா நான் பண்ணது தப்பில்லை, அதனால அவர் பேசதான் மாட்டாருன்னு சொல்லிட்டு ராஜியாவே வந்து மனசுல தைரியப்படுத்திட்டு அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்தா கதிர் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ராஜி பாவம், அவ அப்பாவை நினைச்சு அவ்வளோ ஃபீல் பண்றா, நம்ம வேணும்னா அவளுக்காக போயிட்டு அவ அப்பா கிட்ட பேசி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போறாங்க முத்துவேலுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.